என்னது ஹார்லிக்ஸில் இருக்க நியூட்ரியன்ஸ்லாம் நம்ம டெய்லி ஃபுட்டில் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
First salmon fish. இதில் ஒமேகா த்ரீ அண்ட் டிஹெச்ஏ நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு நிறையா உதவுது. இதனால தான் ஹார்லிக்ஸில் டிஹெச்ஏ இருக்குது, டிஹெச்ஏ இருக்குது, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு உதவும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பீன்ஸ். இதில் விட்டமின் பி அண்ட் ஃபைபர் நிறையா இருக்குது. இது நம்ம சுகர் லெவலை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ண உதவுது. இதனால நம்ம ஸ்கூல் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் எடுத்துட்டு ஆக்டிவாக இருக்கலாம், நல்லா படிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ளூபெரிஸ். இதில் வந்து நம்மளுக்கு நேச்சுரலாகவே நியூரல் ஃபங்க்ஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இது மூலமாகவும் நம்ம பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் நட்ஸ் அண்ட் சீட்ஸ். இதில் omega three and omega six fatty acids நிறையா இருக்குது. இது நம்மளோட செல்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கும் நியூ மெமரியை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நல்லா யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலியில் விட்டமின் இயும் ஃபோலேட்ஸும் நிறையா இருக்குது. இந்த ஃபோலேட்ஸ் நம்மளுக்கு ஃப்ரீ ரேடிக்கலை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது மூலமாக நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ப்ரெஷர் இல்லாமல் நல்லா ஜாலியாக படிக்கலாம்.
ஓகே, இதுவே ந- இது வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகுது. ஸோ நீங்கள் Lakshmi's world தமிழை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.